வணக்கம் வணக்கம். துரைசாமி சென்னை சினிமா உதவி இயக்குனராக இருக்கிறார். ரொம்ப சந்தோஷம். டால்பின் குரூப் இவங்க டெடிகேட் பண்ணுறாங்க. நிறைய படம், ஒரு நாலஞ்சு படம் பண்ணிக்கிறார் உதவி இயக்குனராக. ஒரு படம் அசோசியேட் டைரக்டராக பண்ணிக்கிறாப்படி. பிரபல நடிகரான நடிகரோட மகன் வைத்து ஒரு படம் இந்த ஒரு ஆறு மாதத்தில் பண்ணுற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. நல்லபடியாக திரைப்படத்தை இயக்குமாறு உங்களது நண்பர்கள் சார்பாகவும் எனது சார்பாகவும் வாழ்த்துகிறோம். நல்லபடியாக பண்ணுங்கள். பொறுமை முக்கியம். உங்களுக்கு நிறைய கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷம் அனுபவம், முப்பத்தெட்டு வயசு ஆச்சு உங்களுக்கு. பொறுமை முக்கியம், நிதானம், நேர்த்தி. நிறைய ஏகப்பட்ட ஒரு ப்ரொடியூசருக்கு நம்ம போய் சொன்னோம்னா ம மறுபடியும் மறுபடியும் ஏகப்பட்ட அந்த ப்ரொடியூசரு மைண்டு கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட டைரக்டர் வந்து அந்த கதை சொல்ல, இந்த கதை சொல்ல, அப்படி சொல்ல, இப்படி சொல்ல இருக்குது. நீங்கள் சொல்லக்கூடிய கதை பர்ஃபெக்டாக அவங்க கேட்சப் பண்ணி சரியாக இவங்க கேட்சப் பண்ணுற அளவுக்கு, மைண்டு வாஷ் பண்ணுற அளவுக்கு சில சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் பேசுங்க. மேக்ஸிமம் ரெஸ்பான்ஸாக மரியாதையாக பேசுங்க. நீங்கள் பேசுவீங்க. அது சொல்ல கோயம்புத்தூர் பாஷையாக இருந்ததுன்னா அந்த பாஷையை கேட்சப் பண்ணிட்டு எல்லா விஷயமே பேசுங்க. ஷேர் பண்ணிக்கோங்க. சென்னையில் படாத அனுபவம் இருக்காது. பதினெட்டு வருஷம் இருந்துக்கிறீங்க, நானும் பத்தொம்பது வருஷமாக இருந்துக்கிறேன். நான் மார்க்கெட்டிங் துறையில் இருந்துக்கிறேன், நீங்கள் சினிமா துறையில் இருந்துக்கிறீங்க. இரண்டும் ஒன்று தான். சினிமா துறையும் ஒன்று தான், மார்க்கெட்டிங் துறையும் ஒன்று தான். மார்க்கெட்டிங்கிறது உலகம் தெரிஞ்சுக்கலாம், சினிமாங்கிறது சினிமா உலகம் தெரிஞ்சுக்கலாம், இன்னும் நிறைய உலகம் தெரிஞ்சுக்கலாம். அது போக நீங்கள் இயக்குனராக இருக்கிறனால நிறைய ஒவ்வொரு மனிதனும் எப்படி இருக்கான்னு கேட்சப் பண்ணுறது ஒன்று. மார்க்கெட்டிங் ஒவ்வொரு மனுஷனும் எப்படி இருப்பான்னு கேட்சப் பண்ணுறது ஒன்று. இசி ரெண்டுமே பத்தொம்பது வருஷம், நான் பத்தொம்பது வருஷம், நீங்கள் பதினெட்டு வருஷம் அனுபவம் இருக்குது. அதனால நிறையா நிறைய கற்றுக்கிறதுக்கு பொறுமையாக ஹேண்டில் பண்ணிட்டே வாங்க. சாதிக்கலாம். கிட்டத்தட்ட உள்ளே போயாச்சு, என்ட்ரு ஆகி அசோசியேட்டிவாக ஒர்க் பண்ணியாச்சு, இனி இயக்குனர் தான். அதனால் வெகு தூரத்தில் இல்லை உங்களோட கனவாகட்டும், லட்சியமாகட்டும், வெற்றியாகட்டும், ஒரு முன்மாதிரியாகவும் ஒரு ரோல் மாடலாகவும் எல்லாத்துக்கும் ஒரு சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு உங்களோட வளர்ச்சி மென்மேலும் வளரும். ஏகப்பட்ட நையாண்டி உள்ளே வந்து பேசக்கூடிய எத்தனையோ பேர் இருப்பானுங்க. எல்லாத்தையுமே தூக்கி சாப்பிட்டு நம்மளோட கவனமுள்ள நீங்கள் பேசக்கூடிய பேச்சும் ஒரு டைரக்டர் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட பேசக்கூடிய பேச்சும் கனிவான தன்மையும் நேர்த்தியாகவும் அன்பாகவும் பணிவாகவும் நேக்காகவும் திறமையாகவும் நுணுக்கமாகவும் சொல்லுங்கள். கரெக்டாக கேட்சப் பண்ணி ஒரு படம் பெரிய இன்னொரு படம் வர வர இன்னொரு படம் இன்னொரு படம் வரும் நீங்கள் பேசக்கூடிய ஒரு இதில். ஏன்னா காம்படிஷனில் இயக்குனர் காம்படிஷன் ஏகப்பட்டது இருக்குது. உங்கள் டால்பின் குரூப்புக்கும் வாழ்த்துறாங்க, நானும் வாழ்த்துறேன். நன்றி. மென்மேலும் வாருவீங்க.